أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. உஸ்வத்துன் ஹஸனா இஸ்லாமிய மகளிர் கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரியக்கூடிய ஆலிமா முர்ஷிதா உங்களுடன் 5 நிமிட மதரசாவிலிருந்து ஒரு சிறிய தகவலை பகிர்ந்து கொள்கிறேன். ஆரம்பமாக இஸ்லாமிய வரலாறு. மூசா அலைஹிவஸல்லம் அவர்களின் பிறப்பு. மூசா அலைஹிவஸல்லம் அவர்கள் பனி இஸ்ராயல்களுடைய மாபெரும் நபியாவார்கள். இவர்களை பற்றி புனித குர்ஆனில் 136 முறை கூறப்பட்டுள்ளது. இவர்களுக்கு அல்லாஹு தாலா தன்னுடன் பேசுகின்ற சிறப்பு தன்மையை வழங்கியிருந்தான். இவர்களின் தந்தை பெயர் இம்ரான். இவர்கள் கிமு 1500 அல்லது 1600இல் பிறந்தார்கள். இவர்கள் பிறந்ததும் அல்லாஹ்வின் ஆணைக்கிணங்க அவரின் தாயார் இவர்களை ஒரு பெட்டியில் வைத்து நதியில் விட்டுவிட்டார்கள். அந்த பெட்டி மிதந்தவாறு ஃபிரௌனின் அரண்மனை வரை சென்றடைந்தது. ஃபிரௌனும் அவன் மனைவி ஆசியாவும் அந்த பெட்டியை எடுத்தார்கள். அல்லாஹு தாலா அன்னை ஆசியாவின் உள்ளத்தில் அப்பச்சிளங்குழந்தையின் மீது அன்பை ஏற்படுத்தினான். எனவே அந்த குழந்தையை மகனாக ஏற்று வளர்த்திட ஃபிரௌன் நிர்பந்திக்கப்பட்டான். பிறகு அரண்மனையில் ஒரு இளவரசரை போன்று மூசா அலைஹிவஸல்லம் அவர்கள் வளர்க்கப்பட்டார்கள். இவர்கள் வாலிப பருவத்தை அடைந்த பின் அநீதி இழைக்கப்பட்ட ஒரு இஸ்ராயில் மனிதனுக்கு உதவும் முகமாக ஃபிரௌன் சமுதாயத்தில் ஒருவனை மூசா நபி அடிக்க அவன் இறந்து விடுகிறான். இந்நிலையில் தமது உயிரை காத்திட மிஸ்ரிலிருந்து மத்தியன் சென்றார்கள். அங்கு சுஐப் அலைஹிவஸல்லம் அவர்களை சந்தித்தார்கள். அவர்கள் மூசா அலைஹிவஸல்லம் அவர்களின் நடவடிக்கையால் ஈர்க்கப்பட்டு தமது மகள் சபூராவை மணமுடித்து வைக்கிறார்கள். சில ஆண்டுகளுக்கு பின் மூசா அலைஹிவஸல்லம் அவர்கள் தமது குடும்பத்துடன் மிஸ்ர தேசத்துக்கு பயணமானார்கள். செல்லும் வழியில் தூர் மலையில் அல்லாஹ் தாலா நபித்துவத்தை அருளினான். பிறகு மிஸ்ர சென்று பனி இஸ்ராயல்களின் சீர்திருத்தத்திற்காக பாடுபட்டதுடன் ஃபிரௌனுக்கும் ஏகத்துவ அழைப்பு விடுத்தார்கள். இரண்டாவதாக அண்ணலாரின் அற்புதம். நபிகளார் முன்னும் பின்னும் பார்த்தல். நபியவர்கள் கூறினார்கள், நான் முன்னால் பார்ப்பது போன்று என் முதுகுக்கு பின்னால் உள்ளதையும் பார்க்கிறேன். மூன்றாவதாக ஒரு ஃபர்லை பற்றி. எப்போதும் உண்மையையே பேசுங்கள். உண்மையை வலுவாக பற்றி கொள்ளுங்கள். எப்போது உண்மையை பேசுங்கள். உண்மை நல்வழியை காட்டும். நல்வழி சுவனத்திற்கு இட்டுச் செல்லும் என நபியவர்கள் கூறினார்கள்.
நான்காவதாக ஒரு சுன்னத்தை பற்றி. புறப்படுகையில் குடும்பத்தாருக்கு துவா. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கற்பித்த சில வார்த்தைகளை நான் உங்களுக்கு கற்பித்து தருகிறேன் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நீங்கள் பயணத்திற்காக வீட்டிலிருந்து புறப்படும் போது குடும்பத்தார்களுக்காக இந்த துவாவை ஓதவும். அஸ்தௌதியுக்குமுல்லாஹுல்லதி லா யுஹிப்பு வதாஇயஹு. பொருள்: அடைக்கலமாக கொடுத்து வைத்ததை வீணாக்காத அந்த அல்லாஹ்விடம் உங்களை ஒப்படைக்கிறேன். ஐந்தாவதாக ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. குர்ஆன் ஓத முயற்சித்தல். திக்கி திக்கி சிரமப்பட்டு குர்ஆன் ஓதுபவருக்கு இரட்டிப்பு நன்மை கிடைக்கும். ஒன்று சிரமத்திற்காக, மற்றொன்று ஓதியதற்காக என நபி அவர்கள் கூறினார்கள். ஆறாவதாக ஒரு பாவத்தை பற்றி. அனாதைகளின் பொருளை சாப்பிடாதீர். குர்ஆனில் அல்லாஹு தாலா கூறுகிறான், நீங்கள் அனாதைகளுக்கு அவர்களின் செல்வங்களை கொடுத்து விடுங்கள். நல்லதற்கு பதிலாக கெட்டதை மாற்றியும் கொடுத்து விடாதீர். அவர்களுடைய செல்வங்களை உம்முடைய செல்வங்களுடன் சேர்த்து சாப்பிட்டு விடாதீர்கள். நிச்சயமாக இது பெரும் பாவமாகும். ஏழாவதாக உலகத்தை பற்றி. உலகச் செல்வங்களை மட்டும் கேளாதீர். குர்ஆனில் அல்லாஹு தாலா கூறுகிறான், எவரேனும் இவ்வுலகின் பயனை மட்டும் அடைய விரும்பினால் அல்லாஹுவிடம் இவ்வுலக பயனும் உள்ளன, மறு உலக பயனும் உள்ளன. எனவே ஈருலக பாக்கியங்களையும் அவனிடம் கேளுங்கள். அல்லாஹ் கேட்பவனாகவும் பார்ப்பவனாகவும் இருக்கின்றான். எட்டாவதாக மறுமையை பற்றி. நரக ஆடையின் அனல். நபி அவர்களிடம் வருகை தந்த ஜிப்ராயில் அலைஹிவஸல்லம் அவர்கள், உங்களை நபியாக அனுப்பிய அந்த அல்லாஹ்வின் மீது ஆணையாக, நரகத்தின் ஓர் ஆடையை விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையில் தொங்கவிட்டால் மண்ணுலகில் உள்ள எல்லா உயிரினங்களும் வெப்பத்தால் மாண்டுவிடும் என கூறியதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஒன்பதாவதாக நபி வழி மருத்துவம். புண்களுக்கான வைத்தியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவியரில் ஒருவர் கூறியதாவது: ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் வீட்டிற்கு வந்தார்கள். உம்மிடம் ஜரீரா இருக்கிறதா என கேட்டார்கள். ஆம், உள்ளது என்றேன். அதை கொண்டு வந்து கொடுத்ததும் நபி அவர்கள் தமது கால் விரல்களுக்கு நடுவில் இருந்த புண் மீது அதை வைத்து இந்த துவாவை ஓதினார்கள். அல்லாஹும்ம முதுஃபி அல் கபீரி வ முகப்பிர ஸகீரி அதிஃபிஹா அன்னி. பொருள்: பெரியதை சிறியதாகவும் சிறியதை பெரியதாகவும் ஆக்கும் அல்லாஹ்வே, இந்த புண்ணையும் ஆறச் செய்வாயாக. ஆமீன். பத்தாவதாக அண்ணலாரின் அறிவுரை. ஜும்மாவுடைய நாள். ஜும்மாவுடைய நாள் முஸ்லிம்களுக்கு பெருநாள் ஆகும். ஜும்மாவுக்கு செல்பவர் குளித்து கொள்ளவும், தன்னிடம் நறுமணப் பொருள் இருந்தால் தடவிக்கொள்ளவும், மேலும் மிஸ்வாக்கை நிரந்தரமாக பயன்படுத்துங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.